ஆதிமுனு மணிக்கு சென்றார்கள் ஒரு பள்ளியிலே போய் இஷா தொழுகலாம் என்று சொல்லி பள்ளிக்குள்ளே செல்கிறார்கள் மோதினார் அப்பதான் வாட்ச்மேன் அந்த கதவை பூட்டிட்டு இருக்கற பூற்ற நேரத்துல பொதுவாகவே நம்ம ஊர்ல பாக்கலாம் பள்ளி மோதினார் பூட்டும் போது போய் நாலரக்கா தொழுகற அனுமதி கொடுங்கன்னு கேட்டு பாருங்க குதரீன் ஏன் காலை நாலு மணியிலிருந்து விழிக்கிறார்

பின்னால் சென்று கழுத்தை பிடித்து பின்னாலே இழுத்து கொண்டு வந்து கேட்டுக்கு வெளியே விட்டு கதவை பூட்டி விடுகிறார் கேட்டுக்கு வெளியே பக்கத்திலே ஒரு ஹப்பாஸ் ரொட்டி சுட்டுக் கொண்டிருக்கிறார் பெரிய மனிதரை பார்க்கிறார் ஹப்பாஸ் நினைக்கிறார் பெரிய மனிதர் வந்திருக்கிறார் யாரோ ஒருவர் தெரியவில்லை அவரை நம் கடைக்கு அழைத்து உணவு கொடுத்து சாப்பிட வைத்து இங்கேயே தொலை வைத்து மறுநாள் காலை அனுப்பலாம் என்று அமோக வரவேற்பு கொடுத்து அழைத்து வந்து தொலை சொல்லி இங்கேயே நீங்கள் சாப்பிட்டு விட்டு இரவு தங்குங்கள் என்று சொல்ல அகமது பின் அம்மல் ரஹமத்துல்லா வருகிறார்கள் தொழுகிறார்கள் தொழுது விட்டு அந்த கடையிலே நடக்கிற அதிசயத்தை பார்க்கிறார்கள் எல்லா ரொட்டி கடையிலையும் நம்ம பார்க்கலாம் இந்த புரோட்டா கடையில எல்லாம் பார்த்தா அது ஒரு புரோட்டா வர்றங்கள்ளாட்டி அது வர்ற பாடு இருக்கு முதல்ல ஒரு அஞ்சு கிலோ மாவை கொட்டுவாங்க கொட்டி அது அப்படியே ஒரு பெரிய குளமா மாத்துவான் அதுக்கப்புறம் அதுல எண்ணெய் ஊத்தி தண்ணியை ஊத்தி உப்ப போட்டு ஒரு மாறி ஆக்கி அப்படி பலாப்பழமா உருட்டிடுவான் அதுக்கப்புறம் அந்த பலாப்பழத்தை கைக்குள்ள விட்டு முட்டை முட்டையா மாத்துவான் அதுக்கப்புறம் அந்த முட்டை தோசையாக்கப்படும் முட்டையை விரிப்பான் தோசையாக்குவான் அந்த தோசையை திருப்பி அடிச்சு பூரி அந்த பூரியை திருப்பி சுத்தி ஜிலேபி மீண்டும் அந்த ஜிலேபிய சுத்தி ரொட்டியாக மாறும் ஒரு ரொட்டி வர்றவங்களாட்டி அது படுற பாடு

அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லா கேட்டார்கள் இவ்வளவு தஸ்பீக் செய்கிறீர்களே நீங்கள் கேட்பதை எல்லாம் அல்லா கொடுக்கிறானா அந்த அருளாளன் கொடுக்கிறானா ரொட்டி கடைக்காரருக்கு வந்ததே கோபம் என்னது நான் கேட்பதையா நான் நினைப்பதையெல்லாம் என்ற புலாலமின் கொண்டு வந்து கோத்துகிறான் கேட்பதை அல்ல எதையெல்லாம் நான் நினைக்கிறேனோ அதையெல்லாம் கொண்டு வந்து என்ற புலாலமின் கொட்டுகிறான் ஆனா பதினேழு வருஷமா அகமதி குண அம்பல்னு ஒரு மனுஷனை பார்க்கணும் பார்க்கணும்னு நான் கேக்கிறேன் அவர் தான் உட்கார்ந்து இருக்கிறார் அகமதிபுண அம்பல் என்று பெரிய மனுஷனை பார்க்கணும் பார்க்கணும்னு நான் கேக்கிறேன் அதை மட்டும் எல்லாம் காட்டவே இல்லை

அல்லாஹ் செய்திருக்கிறான் எத்தனை பேர்கள் அந்த திக்கரை கையில் எடுத்தோம்